FANS OF TENKASI நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் பார்வதி பாலா. நான் தென்காசி மேலகரத்துல 3 வருஷத்துக்கு மேல ஆடலி கலையகம் அப்படிங்கிற பேர்ல சிறுவர்களுக்கு ஓவிய வகுப்புகள் எடுத்துட்டு வரேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா, நான் 20 வருஷமா சென்னையில எடுத்துட்டு இருக்கேன். தென்காசியில தொடங்கி 3 வருஷம் ஆகுது. ஓவிய வகுப்புல ஓவியங்களை தாண்டி குழந்தைங்களுக்கு இயற்கையிலிருந்து வண்ணங்கள் எடுக்கிறதுக்கும் அதை பயன்படுத்தி கலர் பண்றதுக்கு கூடுதலா களிமண் வேலைகள் செய்யறோம். இதை கூழ் தயாரிச்சு அதுல பொம்மைகள் செய்யறது, பயன்பாட்டு பொருட்கள் செய்யறது, சின்ன களிமண்ல சின்ன சின்ன சிற்பங்கள் செய்யறது, பெபிள் அடுக்கி சிற்பங்கள் செய்யறது, இப்படி பல கிராஃப்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நான் எடுத்துட்டு இருக்கேன். ஓவியம் தாண்டி குழந்தைகள் வந்து அதிகப்படியா களிமண் பொம்மைகள் செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. தென்காசி பெரிய கோயில்ல கொலு நிகழ்வு நடந்தது இல்லையா, அதுல எங்க மாணவர்கள் எல்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆலமரத்தடியில கிருஷ்ணர் ஒரு புல்லாங்குழல் வாசிப்பாரு. அவரை சூழ்ந்து மிருகங்கள் எல்லாம் அந்த இசைக்கும் மிருகங்களும் பறவைகளும் அவருடைய இசைக்கு மயங்கி இருக்கிற காட்சியை குழந்தைகள் ரொம்ப ஆர்வமா பண்ணியிருந்தாங்க. பாக்குறவங்க எல்லாரையும் ஈர்க்கும் விதத்துல அது அமைஞ்சிருந்தது. குழந்தைகளுக்கும் அது அவங்களோட ஆர்வத்தை மேலும் வளர்க்குற விதத்துல அது அமைஞ்சிருந்தது. இது போல ஆர்வமுள்ள சிறுவர்களை ஆடலி கலையகம் எப்போதும் ஆவலுடன் எதிர்பார்க்குது. விருப்பமுள்ள குழந்தைகள் கீழே தெரிகிற தொடர்பு எண்ணில் எங்களை அணுகி எங்களோட இணைஞ்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.